இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு அவர் நடந்து கொண்ட விதம், அவர் ஒரு சபாநாயகர் பதவிக்கே தகுதி இல்லாதவர் என்று இன்றைக்கு நெட்டிசன்கள் கடுமையாக கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அவரை கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரை கடுமையாக சாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் பேசிய ஒரு வீடியோ இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பலமுறை பகிரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு லட்சக்கணக்கானவர்கள் அந்த வீடியோவை பார்த்திருக்கிறார்கள். அதனுடைய பின்னணி என்னவென்று பார்த்தால், அண்ணா பல்கலைக்கழகத்தில், புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த காமுகன் ஞானசேகரன், அந்த ஞானசேகரன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி, அந்த ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவர் என்று ஆதாரங்கள் பல வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பேசியிருக்கிறார். அந்த மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு நீதி கேட்டு சென்னையிலே போராட வந்த பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதுவும் அவர் கைது செய்யப்படும் பொழுது காவல்துறை காட்டிய அந்த கடுமையான நடவடிக்கை, அவரை ஒரு கையை பிடித்து தள்ளி கொண்டு சென்ற ஒரு காவல்துறையின் பெண் போலீஸ் அதிகாரி, இவ்வளவு சர்வாதிகாரத்தோடு திமுக நடந்து கொண்டது. இதற்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால், இப்பொழுது அப்பாவு பேசிய அந்த வீடியோ வெளியானதுதான் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமையை பரிசாக தந்த அந்த காமுகன் ஞானசேகரனை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அன்பு தம்பி என்று அழைக்கிறார். காமுகன்கள் எல்லாம் சபாநாயகர் அப்பாவுக்கு அன்பு தம்பியாகி விடுவார்களா? ஏற்கனவே சமூக வலைதளங்களில் யார் அந்த சார் என்ற கேள்வி மிகப்பெரிய அளவிலே கேட்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக அண்ணா திமுக தமிழகமெங்கும் சுவரொட்டிகளை ஒட்டியிருக்கிறது. யார் அந்த சார், யார் அந்த சார் என்று. இப்பொழுது அந்த கேள்வி எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், யார் அந்த சார்கள், அந்த சார் யார்? மா சுப்பிரமணியமா, அப்பாவுவா என்று சிலர் சந்தேகங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி காமுகர்களை காப்பாற்றுகின்ற ஆட்சியாக இருக்கிறதா? சபாநாயகர் அப்பாவுக்கு காமுகர்கள் எல்லாம் அன்பு தம்பியாவார்களா? இதுதான் தமிழகத்தின் சட்டத்தை நிறைவேற்றுகின்ற, தமிழக மக்களுக்கு தேவையான திட்டங்களை தருகின்ற உயர்ந்த அதிகாரம் படைத்த சட்டசபையின் தலைவராக இருக்கின்ற ஒரு சபாநாயகருக்கு அழகா? இப்படித்தான் ஒரு சபாநாயகர் காமுகனை அன்பு தம்பி என்று அழைப்பாரா?
இதுதான் ஒரு சபாநாயகருக்கான தகுதியா? சபாநாயகருக்கான அத்தனை தகுதியும் இன்றைக்கு காற்றிலே பறக்க விட்டு விட்டார் அப்பாவு. சபாநாயகர் என்று சொல்வதற்கே தகுதி இல்லாமல் இருக்கிறார் அப்பாவு. அவர் இனியும் சபாநாயகராக நீடித்தால் அது தமிழகத்தின் மிகப்பெரிய அவமான சின்னம் என்று பல்வேறு மக்கள் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தமிழகத்திலே இன்றைக்கு ஒரு மோசமான சர்வாதிகார ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நியாயம் கேட்டு போராடுபவர்களை சர்வாதிகார அடிப்படையில் கைது செய்வதும், காவல்துறை வைத்து மிரட்டுவதும், ஊடகங்களிலே பேசுபவர்களை காவல்துறை வைத்து பொய்யான வழக்குகளை போட்டு கைது செய்வதும் இன்றைக்கு திமுக அரசு கையிலே எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய சர்வாதிகார நடவடிக்கை. அதை திமுக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதற்கான பரிசை வெகு விரைவில் தமிழக மக்கள் கொடுப்பார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.